அன்பார்ந்த பாகவத உத்தமர்கள் அனைவருக்கும் எங்களுடைய பெரியநாயக்கன்பாளையம் பஜனை குழுவின் சார்பில் மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய அற்புதமான சூழ்நிலையிலே உலகெல்லாம் நம்முடைய பஜனை சம்பிரதாயம் மிகச் சிறப்பாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. எல்லா திருக்கோவில்களிலும் இன்றைக்கு பஜனை ஆங்காங்கே நடைபெறுவது நமக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. கொங்கு வட்டாரத்திலே பல்வேறு பழமையான பஜனை குழுக்கள் இன்னும் கோவில்களிலே சிறந்த முறையில் பஜனை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த குழுக்களில் பாடப்படும் பாடல்களை நாம் அவ்வப்போது வெளியிட்டு வருகின்றோம். எதற்காகவென்றால் இந்த பாடல்களை இந்த காலத்தில் குழந்தைகளும் கற்றுக்கொள்ள வேண்டும், எதிர்காலத்தில் அவர்கள் பஜனை சம்பிரதாயத்தில் மிகச் சிறப்பாக வர வேண்டும் என்பதற்காக இந்த பாடல்களை எல்லாம் அவ்வப்போது பாடி வெளியிட்டிருக்கின்றோம். இந்த பாடல்கள் எல்லாம் பஜனை பாடி பழகுவதற்காகத்தான் உங்களுக்கெல்லாம் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே மீண்டும் இந்த பதிவை பாடல்களை உங்களுக்கு வழங்குவதில் நாங்கள் மிக பெருமிதம் கொள்கின்றோம். இந்த பஜனை குழுவிலே நம்முடைய ஆதி காலத்து பிரசித்தி பெற்ற பெரியநாயக்கன்பாளையத்தில் கொங்கு வட்டாரத்தில் பிரசித்தி பெற்ற நம்முடைய பாலமலை பஜனை குழுவை சார்ந்த ஹார்மோனியம் அண்ணா அவர்கள், ரங்கநாதன் அண்ணா அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் நெடுங்காலம் பஜனை குழுவில் ஹார்மோனியஸ்டாகவும் இருக்கிறார், மிருதங்கம் வாசிப்பவராகவும் இருக்கிறார், பாடகராகவும் இருக்கிறார். ஆதிவாசிகள் குழுவிலே மிக தூணாக இருக்கக்கூடிய அவரை நம் இந்த நேரத்திலே அறிமுகப்படுத்துவதில் மனமகிழ்ச்சி கொள்கின்றேன். அடுத்ததாக நம்முடைய தம்பி இடிகரை தம்பி ராகேஷ் தம்பி அற்புதமாக வாசிக்கக்கூடியவர். கடந்த பதினைந்து இருபது நாட்களுக்கு முன்பு தான் இவருடைய திறமையை நான் தெரிந்து கொண்டேன். அற்புதமாக வாசிக்கக்கூடியவர், மிகச்சிறந்த அவர்களது பள்ளி கொண்ட பெருமாள் திருக்கோவில் இடிகரை பஜனை குழுவும் மிகச்சிறந்த பஜனை குழு, அன்பிலே ஜம்மா ஜம்முன்னு பாடக்கூடியவங்க. அடுத்ததாக நம்முடைய சதீஷ் தம்பி எங்களுடைய பெரியநாயக்கன்பாளையம் கரிவரதராஜ பெருமாள் திருக்கோவிலிலே பஜனை சம்பிரதாயத்திலே நீண்ட காலம் நம்மோடு இருப்பவர். பிரபந்தம் பாடுவதிலே மிக சிறப்பான சாகித்யம் பெற்றவர், நம்முடைய திறமையாளர். அவர் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதிலே பெருமை கொள்கிறேன். அடுத்ததாக நம்முடைய கிருஷ்ணமூர்த்தி அண்ணா, கிருஷ்ணசாமி அண்ணா, இவரும் ஆதி காலத்து ஆர்கெஸ்ட்ரா பாடகர், எல்லா சகல பாடகர், இவர் எல்லா பஜனையிலும் இருப்பார், எல்லா இதிலையும் இருப்பார். அண்ணா அவர்களையும் அறிமுகப்படுத்துவதிலே உங்கள் பெருமிதம் கொள்கின்றேன். நீங்கள் எல்லாம் இந்த பாடல்களை கேட்டு பாடி பழகி உங்களுடைய கோயில்களிலே பஜனை சம்பிரதாயம் வளர உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. ஆச்சாரியார் திருவடிகளே
சரணமுடையவர்.
ஆண்டாள் திருவடிகளே சரணமுடைய.
சரணமுடையவர்.
மின்னார் தடமதில் சூழ்வில்லி புத்தூர் என்றொரு கால் சொன்னார் களர்கமலம் சூடினோம் முன்னாள் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினில் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்த கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று. பெரியாழ்வார் திருவடிகளே
சரணமுடையவர்.
கிருஷ்ணானந்த கோவிந்தா
ஹரி கோவிந்தம்.
ராதாரமண கோவிந்தா
ஹரி கோவிந்தம்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு.
பல கோடி நூறாயிரம் ராமா பல கோடி நூறாயிரம்
பல கோடி நூறாயிரம்.
மல்லாண்டத்தின் தோள் மணிவண்ணாவுத
மல்லாண்டதின் தோள் மணிவண்ணாவுந்தன்.
மல்லாண்டத்தின் தோள் மணிவண்ணாவுந்த
மல்லாண்டதின் தோள் மணிவண்ணாவுந்தன்.
செவடி செவ்வே திருக்காப்பு
சேவடி செவ்வி திருக்காப்பு.
அடியோ மோடும் நின்னோடும் பிரிவென்று
அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி.
ஆயிரம் பல்லாண்டு
ராமா ஆயிரம் பல்லாண்டு.
வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற
வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற
மங்கையும் பல்லாண்டு
மங்கையும் பல்லாண்டு.
வடிவாச்சோதே வலத்துறையும் சுட
வடிவார் ஜோதி வளத்துறையும் சுட
ஆழியும் பல்லாண்டு
ராமா ஆழியும் பல்லாண்டு.
படை போர்க்கு முழங்கோ அப்பாஞ்ச
படை போல் போக்கு முழங்கும் அப்பாஞ்ச
சன்னியமும் பல்லாண்டு
கண்ணியமும் பல்லாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு.
பல கோடி நூறாயிரம்.
ராமா பல கோடி நூறாயிரம்.
நாராயணனே தெய்வம் நாம் எல்லோரும் துதி செய்வோம்.
நாராயணனே தெய்வம் நாம் எல்லோரும் துதி செய்வோம்.
நாராயணனே நம் தெய்வம் நாம் எல்லோரும் துதி செய்வோம் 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 செய்வோம்.
நாராயணனே நம் தெய்வம் நாம்
நாம் எல்லோரும் துதி செய்வோம் செய்வோம்.
நாராயணனே நம் தெய்வம்
நாம் எல்லோரும் துதி செய்வோம் செய்வோம்.
நாராயணனே நம் தெய்வம் நாம் எல்லோரும் துதி செய்வோம் செய்வோம்.
நாராயணனே நம் தெய்வம் நாம் எல்லோரும் துதி செய்வோம் செய்வோம்.
நாம் எல்லோரும் துதி செய்வோம் செய்வோம்.
எல்லோரும் துதி செய்வோம் செய்வோம்.
நாராயணனே நம் தெய்வம் நாம் எல்லோரும் துதி செய்வோம் செய்வோம்.
நாராயணனே நம் தெய்வம் நாம் எல்லோரும் துதி செய்வோம் செய்வோம்.
ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ ஓம் நமோ ஓம் நமோ ஓம் நமோ ஓம் நமோ.
நாராயணா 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 நாராயணா.
சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா.
சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தம்.